நீங்க எல்லாம் டிவியில பாத்துறீங்க, நம்ம தலைவர் thirumavalavan அவர்கள் இந்த பானை சின்னம் வாங்குறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டார். சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போனோம். நமக்கு கொடுக்க மாட்டேன்றது மோடி அரசாங்கம், நமக்கு ஒரு சின்னத்தை கூட கொடுக்க மாட்டேன்றான்.
இப்பதானே வந்துக்கிறான்.
அந்த மோடியை ஆட்சியிலிருந்து விரட்டி அடிப்பதற்கு நீங்க எல்லாரும் அம்பேத்கர் அவருடைய பிறந்த நாள் 14ஆம் தேதி வருது, நீங்க எல்லாம் சபதம் எடுத்துக்கொள்ள வேண்டும், மோடி ஆட்சியை விரட்டி அடிப்போம் என்று.
இப்பதானே வந்துக்கிறான். அதுக்குள்ளே ஓட விட்டுற போல.
ஏன்னா அவர் அம்பேத்கர் எழுதின அந்த சட்டத்தையே ஒழிச்சு கட்ட பார்க்கிறான். அதனால மோடி ஆட்சியை விரட்டி அடித்து இந்த நாட்டை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் பானை சின்னம். நம்முடைய முதலமைச்சர் தளபதி mk stalin அவர்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் கண்டெடுத்த சின்னம் தான் நம்முடைய உரிமைகளை பாதுகாக்கிற சின்னம், நம்முடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய தாய்மார்களுடைய ஆதரவு பெற்ற சின்னம், நம்முடைய பெரியவருடைய ஆதரவு பெற்ற சின்னம் பானை சின்னம். பானை சின்னம் வெற்றியின் சின்னம்.